அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி, பூவராக மூர்த்தியை போற்றி, திருச்செந்தூர் முருகப்பெருமானை போற்றி, நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி, ஜோதிடக்கலை கற்றுக் கொடுத்த வாஸ்து சாம்ராட் ஐயா குரு barani bharathi ஐயா அவர்களுக்கும் திருமதி யோகஸ்ரீ கோமதி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய சிரம் தார்ந்த வணக்கங்கள். சென்ற பதிவில் நம்ம மாந்தியை பற்றின இல்லை மாந்தி லக்னத்தில் இருந்தால் என்ன மாதிரி பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி அந்த பதிவோட தொடர்ச்சியாக மாந்தி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அதே போல் மூணாம் இடத்துல இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டில் மாந்தி, அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ரெண்டில் மாந்தி இருந்துச்சுனாலே குடும்பத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப உறவுகள்லையும் சின்ன வயசுலேருந்தே பிறந்ததுலேருந்தே வளர வளர அந்த சம்பவ பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா அவங்க அந்த ஜாதகத்தில் ரெண்டில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் அமையிறதுல தள்ளி போயிட்டே இருக்கும். திருமணம் அமையிறதுல, ஒரு குடும்பஸ்தானம் அமையிறதுல தள்ளி போயிட்டே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம்னா அவங்களுடைய பேச்சு தடைபடும், கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். பொருள்காரகமாக பார்த்தோம்னா பேச்சு, இது அவங்க பேச்சின் மூலமாக வரக்கூடிய வருமானம், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைபடும். குடும்பம் அமையிறது ஒரு சிக்கலை கொடுக்கும். அப்படி ஒரு வேளை குடும்பம் அமைஞ்சிட்டா கூட அந்த குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது அவங்களுக்கு. ஒன்று பிரிஞ்சு டிவோர்ஸ் ஆகிடும், இல்லைன்னா ஹஸ்பண்ட் இறந்து போயிடுவார். இந்த ரெண்டு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாந்திக்கு உண்டான இதை நம்ம தோஷத்தை நிவர்த்தி பண்ணுற வரைக்குமே அந்த சம்பவம் அடிக்கடி அந்த தசாபுத்தி காலகட்டங்கள்லையும் கோச்சார கிரகங்கள் அதை கரெக்டாக அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்தினோட அதிபதி அந்த இரண்டாம் வீட்டை கடக்கும் போதும் பார்க்கும் போதும் கண்டிப்பாக அதனுடைய சம்பவங்கள் அதிகபட்சமாக பாதிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த மாந்தி தன்னுடைய ஏழாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கும். ஸோ எட்டாம் இடத்தை பார்க்குறப்போ அவங்களுக்கு எப்பவுமே ஒரு உயிர் பயம் இருக்கும், எப்பவுமே ஒரு உயிர் பயம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது, ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்த மூணாம் பார்வையாக பார்க்கும். ஸோ அப்படி மூணாம் பார்வையாக பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த மூணாம் இடம், ஸோ ரெண்டாம் இடத்துலேருந்து நான் மூணாம் பார்வையை பார்க்குறப்ப அந்த நாலாம் இடமா வரும். அந்த நாலாம் இடம் அவங்க ஜாதக ரீதியாக அது எந்த பாவம் வருமோ, எந்த திசை வருமோ அந்த திசையில் அவங்க வீட்டில் கண்டிப்பாக வாஸ்து கோளாறு இருக்கும். இது வந்து நான் பல இடங்கள்ல எங்கள் குருநாதரோட வாஸ்து பார்க்க போன இடங்கள்லையும் ப்ளஸ் நான் அந்த வாஸ்து பிரச்சனை ஏன் வந்துச்சு அப்படின்னு ஜாதக ரீதியாக நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த மாந்தி 3 7 11 இந்த பார்வைகளை வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு வாஸ்து கோளாறு அவங்களுக்கு டெஃபினட்டாக இருந்தே தீரும். அதில் மாற்று கருத்து இருக்காது. கரெக்டாக அந்த பாவம் நான்காம் பாவம் எந்த திசையாக வருதோ அந்த திசையில் அவங்க வீட்டில் வாஸ்து கோளாறு கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்களா? இது அதுக்கடுத்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஸோ மாங்கல்யஸ்தானம், ஏன்னா குடும்பஸ்தானம் அமையிறதுலே கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்து 11ஆம் பார்வையா லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும். ஸோ நிம்மதி இருக்காது அவங்களுக்கு. ஸோ நிம்மதி இல்லாமல் படுத்தா நிம்மதி கொடுக்காம நிம்மதி இல்லாமல் பண்ணி விட்டுறோம். ஸோ படுத்தா நிம்மதி இருக்காது, என்ன பண்ணாலும் அவங்களுக்கு நிம்மதின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரெண்டுல மாந்தி இருந்தாலே குடும்பஸ்தானம் டெஃபினட்டாக கெட்டு போகும். அது ஒரு குழந்தை ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த சம்பவங்களே நடக்கும் இவங்களுக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இதுக்கு உதாரண ஜாதகங்கள் நான் நிறைய பேரை பார்த்துட்டேன் என்னோட கிளைண்ட்ஸ் கிட்ட. சரிங்களா? ஸோ இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டுல மாந்தி இருந்தாக்க இதுக்கு சரியான ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, குடும்ப உறவுகளுக்கு இப்போ நம்மளால பரிகாரமே பண்ண முடியல சாமி, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்ப உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்றது, இல்லை நம்ம குடும்பத்தார்கள் யாராச்சும் இறந்தாங்கன்னா அவங்களுக்கு போயிட்டு ஈம சடங்கு காரியங்கள் உண்டான எல்லா வேலைகளையுமே நம்ம செஞ்சு அதுலேருந்து நம்ம புண்ணியத்தை சேர்ந்து நம்ம கர்மாவை குறைக்கிறது. இது ஃபர்ஸ்ட். சரிங்களா? சப்போஸ் இது முடியலப்பா நம்ம கோயில் வழிபாடு பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தா, உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடம் எந்த பாவமாக வருகிறதோ அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்தின் நாள் இல்லைன்னா அந்த நட்சத்திரநாதனுடைய ஓரையில் இந்த ரெண்டு நேரங்களில் கரெக்டாக எங்கே போகணும் அப்படின்னா, தில தர்ணாபுரி பூந்தோட்டம் சீதலபுரி எங்க இருக்குன்னா மயிலாடுதுறை டு திருவாரூர் போல வழியில இருக்குது அந்த இடம். அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்க சாமிக்கு அர்ச்சனை பண்ணிடணும், பன்னீரும் பூமாலையும் வாங்கி அர்ச்சனை பண்ணிடணும். சரிங்களா? அதுக்கு அடுத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துடணும். சரிங்களா? அது அம்மா இருந்தாலும் சரி அப்பா இருந்தாலும் சரி, கம்பல்சரி மாந்திக்காக நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும். பல பேர் அம்மா அப்பா இருப்பாங்க தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க காதிலே வாங்கிக்க வேணாம். சரிங்களா? எதுக்கு சொல்றேன்னா, இது மாந்திக்காக நீங்க பண்ண கர்மா, அதாவது உங்க மூலமா வந்த பிரேத சாபத்தின் கர்மாவை தான் நீங்க நிவர்த்தி பண்ண போறீங்க, வேற எதுக்காகவும் கிடையாது. சரிங்களா? அதனால கம்பல்சரி நீங்க அந்த இடத்துல தர்ப்பணம் கொடுத்துடணும். சரிங்களா? அதுக்கப்புறமா கரண்ட்லி தொடர்ந்து இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுதோ அவ்வளோ மண் விளக்கு கம்பல்சரி அங்கே ஏற்றிடணும். ஆனா இதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ராசஸ் ஒன்று பண்ண வேண்டியிருக்குது. அது என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 டேஸ்க்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 7 டேஸ்க்கு நான்வெஜ் சுத்தமாக எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த 7 நாட்களும் நான்வெஜ்ஜை கடையில் வாங்கி திருநாக்கி உங்கள் கையால் உணவாக போட்டுடணும். நடுவில் ஒரு நாள் உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணும். சரிங்களா? இந்த 2 விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் 7வது நாள் நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வரணும். சரிங்களா? இதை பண்ணிட்டு வரும்போது வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு அந்த குடும்பஸ்தானம் அப்படின்றது நிலைக்கும். சரிங்களா? அது கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் சரி, கல்யாணம் ஆனவங்களுக்கும் சரி, இந்த ரெண்டுல மாந்தி இருந்தா கல்யாணம் ஆகுறதே ஒரு பிரச்சனை. அதையும் மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு மேரேஜ் லைஃப்ல நிம்மதின்ற ஒன்று இருக்காது. ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க, ஒய்ஃப் இருக்க மாட்டாங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் மேரேஜ் பிடிக்கிட்டு போயிட்டு இருக்கோம், ரெண்டாவது மேரேஜ் கனெக்டா இருக்கும். சரிங்களா? இதை நீங்க கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கான தீர்வு இதுதான். சரிங்களா?
அடுத்து லக்னத்துக்கு 3ல மாந்தி இருந்தா எப்படி இருக்கும்ன்றதை பார்ப்போம். ஸோ பொதுவாகவே மாந்தின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பிரேத சாபம், சரிங்களா? அப்போ 3ஆம் இடத்துல மாந்தி இருந்தா என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா 3ல மாந்தி, ஸோ இளைய சகோதரத்தை கண்டிப்பாக பாதிக்கும். ஸோ இளைய சகோதரம் அப்படின்ற உறவு இல்லாமல் போயிடும். ஒரு வேளை இருந்தாலும் எதுக்குடா நமக்கு கூட பிறந்தவன் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஆக்கி விட்டுரும் நமக்கு, சரிங்களா? இந்த இளைய சகோதரம். ப்ளஸ் இன்னொரு விஷயம், அந்த 3ஆம் இடத்துல பொருள்காரகத்துவமாக பார்த்தோம்னா என்னென்ன இருக்கு அப்படின்னா கையெழுத்து, பத்திரப்பதிவு, டாக்குமெண்டேஷன், சோஷியல் மீடியா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே 3ஆம் இடத்துல தான் இருக்குது. ஸோ இதில் எல்லாமே ஒரு சிக்கல் இருக்கும். சொத்து தகராறு பிரச்சனைகளில் இதில் பத்திரப்பதிவுகள் கொஞ்சம் சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும் 3ஆம் இடத்துல. ஸோ அதே மாதிரி 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக தன்னோட 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்பா மகன் உறவு அப்படின்றது சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. ஏன்னா ஒன்று அப்பாவோட இவன் பிறந்ததுக்கு அப்புறமா 3ல மாந்தி இருந்தாக்க அப்பாவோட வளர்ச்சி டவுனாக இருக்கும், இல்லைன்னா அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து 3ஆம் இடத்துல இருந்து 11ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பஸ்தானத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அண்டு 3ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையை பார்க்கறதுனால 5ஆம் இடம். ஸோ அவங்க ஆசைப்படுற விஷயங்கள், அந்த காதல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆசைப்படுவாங்க இல்லையா, அந்த காதல் வைக்கிறதுலே கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அவங்களால இந்த 3ல மாந்திக்கிறவங்களால என்னதான் காதல் பண்ணாலும் அந்த காதல் சக்ஸஸ் பண்ண முடியறதில்ல. அப்படி சக்ஸஸ் ஆகிட்டாலும் எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் நமக்கு சிம்பாலிக்காக இன்டைரக்டாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இதையும் நம்ம கரெக்டாக நோட் பண்ணிக்கணும், கவனத்தில் வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த அதுக்கடுத்து இளைய சகோதரம் பாதிப்பவன், அப்புறமா ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு சம்மந்த சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் உடல் ரீதியாக பார்க்கும்போது 3ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க 3ல மாந்தி இருக்கிறவங்க. இதுக்கான தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 3ஆம் இடம் அப்படின்றது என்னன்னா இளைய சகோதரம் இல்லையா? ஸோ ஒன்று ஈஸியாக பரிகாரம் அப்படின்னா, நம்ம கிட்ட வருமானம் இல்லைப்பா, வசதியும் இல்லைப்பா, நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இளைய சகோதரம், அது தங்கச்சியாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த இளைய சகோதரம் சார்ந்த சொந்தத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் நீங்கள் உதவலாம். அதே நேரம் அவங்களுடைய உறவுகளை யாராச்சும் இறந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவணும். அந்த ஆன்மாவை அந்த பிணத்தை தானம் பண்ணும்போது நீங்கள் அவங்களுக்கு உண்டான ஈம சடங்குக்கு உண்டான செலவு கொடுக்கறது, இல்லைன்னா அங்கே வேலை செய்கிறது, இதெல்லாமே பண்ணிட்டு வர்றது அந்த மாந்திக்கு உண்டான ஒரு கர்மா நிவர்த்தி தான், சரிங்களா? இல்லை நான் கோவில் வழிபாடு தான் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எங்கே போகணும் அப்படின்னா, அந்த 3ஆம் பாவம் எந்த பாவம், உங்கள் லக்னத்துக்கு 3ஆம் பாவம் எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் மாந்தி நின்ற நட்சத்திரத்தின் அந்த நட்சத்திரத்தினோட அதிபதியோட ஓரையிலையோ அல்லது அந்த நட்சத்திர நாள், இந்த 2 நாட்களில் எப்போ வேணாலும் கரெக்டாக நீங்கள் கேரளா ஐவர் மடம், பாலக்காடு கிட்ட ஐவர் மடம் இருக்குது, அங்கே போயிடணும், சரிங்களா? அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி அங்கே பன்னீர் பூமாலை வாங்கிக்கோங்க. அங்கே வாங்கிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க. பண்ணிட்டு இப்போ கரண்ட்லி உங்களுக்கு என்ன வயசு, அவ்வளோ மண் விளக்கு அங்கே கம்பல்சரி ஏற்றிடணும். சரிங்களா? முடிச்சதுக்கு அப்புறமா அங்கே ஐயர்கிட்ட தெளிவாக சொல்லி இந்த மாதிரி மாந்தி இருக்குது, இதுக்காக தான் நாங்கள் தர்ப்பணம் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் முறையாக சொல்லி தான் தர்ப்பணம் கொடுக்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுல பல பேர் பல விஷயங்களை குழப்பி விட்டுருக்காங்க. அப்பா அம்மா இருந்தாக்கா கொடுக்கக்கூடாது, நீங்கள் அந்த தர்ப்பணமே கொடுக்கக்கூடாது, நீங்கள் குள்ள கொடுக்கக்கூடாது, அது ஒரு சாபமாயிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வேற, பித்ருதோஷம் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது மாந்திக்காக கொடுக்கக்கூடிய தர்ப்பணம். சரிங்களா? இந்த தர்ப்பணத்தை கொடுத்துடணும். பட் அதே மாதிரி போகிறதுக்கு முன்னாடி ஒரு 7 நாளைக்கு கம்பல்சரி நான்வெஜ் எடுத்துக்கவே கூடாது வீட்டில் யாருமே. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7 நாட்கள் நான்வெஜ்ஜை கடையில் வாங்கி திருநாக்கி உங்கள் கையால் போடணும். நடுவில் ஒரு நாள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணும். சரிங்களா? நீங்கள் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனால் கூட சரி, அர்ச்சனை பண்ணும்போது பன்னீரும் பூமாலையும் வாங்கி கொடுத்து தான் அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா இதில் தான் மிகப்பெரிய சூட்சமமே இருக்குது. ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள், நம்ம அர்ச்சனைக்கு கொடுக்குற பொருள் எந்த பொருளும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பன்னீர் கொடுத்தீங்கன்னா உடனே யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா பன்னீருடைய மகிமை அந்த அளவுக்கு இருக்கும் எப்பவுமே. சரிங்களா? அதனால மறக்காம நீங்க எப்ப எந்த கோயில் போனாலும் சரி, பன்னீரும் பூமாலையும் வாங்கிட்டு தான் நீங்க அர்ச்சனை பண்ண போகணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு இதை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வைப்பு உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். நீங்க எங்க போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலும். சரிங்களா? நடுவில் ஒரு நாள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடணும். அந்த 7 டேஸ் கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி நான்வெஜ் சாப்பிடாம அந்த 7வது நாள் நீங்க அந்த கேரளா போயிட்டு பாலக்காடு ஐவர் மடத்தில் போயிட்டு முறையா இந்த மாந்திக்குண்டான பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த மூன்றாம் பாவத்துக்குரிய தோஷம் வந்து நீங்கிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு பத்திரப்பதிவுகளில் சிக்கல் இருக்காது, இளைய சகோதரம் பிரச்சனை இருக்காது. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அது கெட்டு போயிடும், கெட்டு குட்டிச்சவராயிட்டு இருக்கும். ஏற்கனவே மூன்றுல மாந்தி இருந்தாக்க அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகாது. அடுத்தவனை பார்க்கும்போது அவன் சும்மா தான் போவான், ஆனால் ட்ரை பண்ணுவான், உடனே சக்ஸஸ் ஆகிடும். நம்ம மாங்கு மாங்குன்னு இப்போ ட்ரை பண்ணிட்டே இருப்போம், ஆனால் நமக்கு மட்டும் நடக்கவே நடக்காது. என்னடான்னு பார்த்தோம்னா அக்கடான்னு போய் ஜாதகத்தை தூக்கி பார்த்தா தான் தெரியுது நமக்கு லக்னத்தில் 3ல மாந்தி இருக்குடா அப்படின்ற ஒரு விஷயமே. அதனால இதை நீங்கள் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க, இதை நீங்கள் கரெக்டாக முடிச்சிடணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ இப்படிதாங்க. சரிங்களா? இந்த 2லயும் 3லயும் மாந்தி இருந்தாக்க இப்ப நான் சொன்ன மாதிரி சம்பவங்கள் மட்டும்தான் உங்க லைஃப்ல நடக்கும். இதை தாண்டி புதுசா ஒண்ணு நடக்க போறது கிடையாது. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊர்ல நம்ம tamilnadu ல மாந்தியை பத்தி பெருசா பாக்குறது இல்ல. ஆனா இப்பதான் ஒரு சிலர் பார்த்துட்டு இருக்காங்க. இது கர்மாவிலே மிகப்பெரிய கர்மா தான். இந்த கர்மாவை நீங்க எந்த அளவு சீக்கிரமா நிவர்த்தி பண்றீங்களோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஏன்னா இது அவ்வளவு சாதாரணமா யாரும் எந்த ஜோதிடமும் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு. நீங்க இந்த கர்மாவை நிவர்த்தி பண்ணணுன்ற நேரம் வந்தா மட்டும்தான் இதற்குரிய சம்பந்தப்பட்ட நபரிடம் உங்களை கொண்டு போய் சேர்க்கும் ஜாதகம் பார்க்கும்போது. அப்பதான் உங்களுடைய கர்மானது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால உங்க கையில ஜாதகத்தை எடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஜோசியரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய கர்மாவை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு பிறந்தோம், ஏன் பிறந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முறையா அதை நிவர்த்தி பண்ணுங்க. சரிங்களா? ஸோ டோட்டலாக கர்மாவை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. ஸோ நிவர்த்தி பண்ணிட்டு உங்கள் லைஃப்பில் நீங்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கிற பதிவுகள் வந்து பார்த்தோம்னா 2ல 3ல மாந்தி இருந்தால் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த பதிவில் 4 5ல மாந்தி இருந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்றத பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதருக்கும் நன்றிகள். இதோட நம்மளுடைய Aghorie Astro TV YouTube சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. எல்லாருமே எல்லா வளமும் பெற்று சிறப்போடு இருக்கணும். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறைமப்பா அப்படின்ற தகவலோட கூறி அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.